சஹர் செஞ்சதில் இருந்து இஃப்தார் செய்யும் வரைக்கும் எவ்வளோ தியாகம் செய்கிறோம். சுமார் 12 மணித்தியாலம் 13 மணித்தியாலங்கள் சாப்பிடாம குடிக்காம எங்களோட பசியை பட்டணியை அடக்கி தியாகத்தோடு இருக்கிறோம். ஏதாவது குடிக்கணும் மாதிரி மனசுக்கு சொன்னாலும் குடிக்காம இருக்கிறோம். வளமையாக சாப்பிட்டு பழகின நாங்கள் நோன்பு பிடித்ததன் காரணமாக சாப்பிடாம இருக்கிறோம். பெரிய ஒரு தியாகம், உண்மையில் ஒரு தியாகம் தான். அதனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், அன உஜ்ஸா பிஹி, நோன்பாளியினுடைய கூலி நானே அவனுக்கு கூலியாக மாறுகிறேன். அவ்வளோ பெரிய ஒரு சிறப்பு இருக்கின்றது. ஆனால் சில பாவங்கள் செய்கிறதுனால, சில பாவத்தோடு மனிதன் சம்பந்தப்படுவதனால நோன்பினுடைய முழுமையான பயனை அடைவதில் மனிதன் கோட்டை இழந்து விடுகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கம் மின் சாயிமின் லைஸ லஹு மின் சியாமிஹி. எத்தனையோ நோன்பாளிகள் இருக்கிறார்கள், ஏராளமான நோன்பாளிகள், நோன்பாளிகள் தான், நோன்பு பிடித்தவர்கள் தான், சஹரில் செய்தவர்கள் தான், இஃப்தார் வரைக்கும் தன்னுடைய ஆசைகள் பாசங்களை மடக்கி கொண்டவர்கள் தான், தியாகிகள் தான். ஆனால் லைஸ லஹு மின் சியாமிஹி, அவர் நோன்பு நோற்பதனால வெறுமனே தாகித்திருக்கிறார், வெறுமனே பசித்திருக்கிறார். அவருடைய நோன்பால அடைய வேண்டிய உண்மையான பரிபூர்ணமான கூலியை அவர் அடைய தவறிவிட்டார். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யாராவது ஒருவரை பற்றி நாங்கள் குறை பேசுகிறோம், யாராவது ஒருத்தருடைய பற்றி நாங்கள் அவரை பற்றி அவதூறு சொல்கிறோம், அந்த ஒரு சில வார்த்தைகள் கூட, ஒரு சில நிமிடங்கள் பேசக்கூடிய விடயங்கள் கூட எங்களோட முழு நாளினுடைய நோன்பையும் அதனுடைய முழுமையான தன்மைகளும் எங்களுக்கு இல்லாமல் போய்விடும். பெருசாக பேச தேவையில்லை. உதாரணமாக நாங்கள் கஞ்செடுக்கிறதுக்கு வாளியோட லைனில் நிற்கிறோம். ஒருத்தர் 2-3 வாளியோட வந்து கஞ்செடுத்துட்டு போகிறார். நாங்கள் ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்ட பேசுகிறோம், எத்தனை வாளி எடுத்துகிட்டு போகிறான், யார் யாருக்கு தான் எடுக்கானோ, ஊருக்கெல்லாம் இவருக்கு தான், ஊரில் காய்ச்ச கஞ்செல்லாம் இவருக்கு தான் காணும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னால் போதும். எங்களோட நோன்பினுடைய தரம் என்ன? பசித்திருந்தோம், தாகித்திருந்தோம். ஆனால் நோன்பாளி அடைய வேண்டிய, நோன்பாளிக்கு கிடைக்கக்கூடிய முழுமையான நன்மைகளை நாங்கள் அடையிறதுக்கு தவறி விட்டோம். இதெல்லாம் நாங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டிய, நோன்பில் பசித்திருக்கிறோம், தாகித்திருக்கிறோம் என்பதோட எங்களுடைய நாவினுடைய பக்குவம், பார்வையினுடைய பக்குவம், செவிப்பினுடைய பக்குவம், எங்களுடைய ஒவ்வொரு உடம்பினுடைய பக்குவத்தையும் நாங்கள் உள்வாங்க வேண்டிய, உருவாக்க வேண்டிய கடமை உள்ளவர்களாக இருக்கிறோம்.